அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, தொடர்ச்சியா இப்போ வந்து தேர்தல் பிரச்சாரங்கள் முடிஞ்சு அந்த பிரச்சாரத்திலேயே ஒரு வழக்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்திருக்கு. குறிப்பா அந்த சாட்டை துரைமுருகன் அவர்கள் பாடிய பாடல் மேல வழக்கு வந்திருக்கு. இது எப்படி இப்போ என்ன நிலைமையில இருக்குது?
இல்லை இல்லை அதான் இப்போது உங்களுடைய கேள்வியே வந்து தவறாக இருக்குது. அந்த பாடல் வந்து சாட்டை துரைமுருகன் பாடிய பாடல் அல்ல. அந்த பாடல் ஏறக்குறைய ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பாக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது மேடைகளில், அதிமுக மேடைகளில் பாடப்பட்ட ஒரு பாடல். அது அநேகமாக வந்து குத்தூஸ் என்பவர் பாடினாருன்னு நினைக்கிறேன் அந்த பாடலை. ஏறக்குறைய பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வலைதளங்களில் அந்த பாடல் இருக்குது. அந்த பாடல் யாரோ வந்து அண்ணன் வந்து ஒரு தடவை ஒளி வாங்கல, அண்ணனுக்கு யாரோ அனுப்புனது, அது நினைவூட்டும் போது அண்ணன் ஒரு முறை விமான நிலையத்தில் பாடந்தான் சொல்லி தான் அவர் அந்த பாட்டை பாடுறார். அண்ணன் பாட பா அண்ணன் பாடினார் அப்படின்ட்டு. இன்றைக்கும் நீங்கள் வலைதளங்களில் தட்டினீங்கன்னா அந்த பாடல் இருக்குது, முழுசாக இருக்குது, அந்த பாடல் முழுசாக இருக்குது. இப்போ யாரோ ஒரு பாடலை திரும்ப எடுத்து பாடியதுக்காக இவர் மீது வழக்கு போடுறது என்ன? அதாவது சில பேர் தூங்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, பகலில் தூங்குவாங்க, இரவுல தூ இவங்க கும்பகர்ணன் தூக்கம் தூங்கியிருக்காங்கன்னு தெரியுது. ஐயா சுபவீரபாண்டியன் அவர்கள் கும்பகர்ணன் தூக்கம் தூங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த பாடல் இவ்வளோ நாளாக இருக்க, அப்போல்லாம் இவர் வந்து பத்து மணிக்கு தூக்கம், இரவெல்லாம் தூக்கமே வராமல் விழித்து நான் வந்து என்னது அரங்கம் இருக்கான்னு கேட்டேன். கா அந்த இளைஞர் அமைப்பினுடைய அந்த ஒரு அரங்கம் இருக்குது இதில், அந்த அண்ணா சாலையில் அந்த அரங்கம் இருக்கான்னு கேட்டேன். அன்பகம் அன்பகத்தில் அரங்கம் காலியாக இருக்கான்னு கேட்டேன். உடனே நான் வந்து எதிர்வினை ஆட்டணும்னு நினச்சேன். அடா, பத்து ஆண்டுகளாக தூங்கிட்டு இருந்தார் அவர். வலைதளங்களில் இருந்ததா இல்லையா கேட்டதை நானே ஆயிரம் முறை கேட்டிருக்கேன் அந்த பாடலை. இன்றைக்கி வந்து அவர் பொத்துக்கிட்டு வந்து பேசுகிறாருன்னும் போது இது நாம் தமிழ் கட்சியினுடைய வளர்ச்சி மீது உள்ள ஒரு காழ்ப்புணர்ச்சியை தவிர, நான் இந்த கட்சியை அழித்து விடுவேன் அழித்து விடுவேன்றாரு, இனிமேல் விடக்கூடாது. என்னத்துக்கு அழிப்பீங்க, எதுக்கு அழிப்பீங்க? நாங்கள் என்ன பண்ணிட்டோம்? நாம் தமிழ் கட்சி நான் மலையை வெட்டி விற்றுதா, சாராயங்காய்ச்சி விற்றுதா, ஊழல் பஞ்ச கொள்ளையடிச்சுதா, பல பேருக்கு ம மரணத்துக்கு காரணமாக இருந்ததா நாம் தமிழ் கட்சி? அண்ணன் seeman காரணமாக இருந்தாரா? எதுக்கு நீங்கள் இந்த கட்சியை அழிச்சிருவேன் அவ்வளோ துடிக்கிறீங்க? யாரோ பாடின பாட்டுங்க, பாடினவங்கள எழுதினவங்கள பாடினவங்கள அதை யார் வெளியிட்டாங்களோ அவங்கள போய் கேளுங்க. ஏன் எங்கள் எங்களை பண்ணு இருக்குது பாடுறோம், நாளைக்கும் இருக்குது, வலைதளங்கள் இருக்குது, திரும்ப பாடுவோம். கைபேசியில் வந்து அதை வந்து அழைப்பு ஒலியாக வச்சுருப்போம். அதில் உங்களுக்கு என்ன வந்தது?
seeman அவர்கள் மீது சுபவிக்கு தனிப்பட்ட ஏதாவது வன்மம் இருக்கா? ஏன்னா இத்தனை நாட்கள் பேசாதவர் இந்த பாடலை பத்தி குறிப்பாது seeman கட்சியோ நாம் தமிழ் கட்சி அதை தொடும்போது இவ்வளவு பெரிய ஒரு கோபத்தோட அதுக்காக போராட்டம் அறிக்கிறார் நிலைமையில அளவுக்கு அவர் பேசுறது எப்படி இருக்கு?
ஒரு ஒரு கோபமும் அவர்களுக்கு இல்லை. அண்ணன் அவர்களோடு பழகியவர், அவர்களோடு ஒரு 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 குழுவாக செயல்பட்டவர்கள். இன்னைக்கு seeman வந்து ஒரு தனிப்பட்ட அரசியல் கட்சி தொடங்கும் போது ஒரு எளிமையான சீமானாக, ஒரு திரைப்பட இயக்குனராக இவர்கள் பா பார்த்த பார்வை நோக்கத்தில் எளிதாக பார்த்தாங்க. வளர்ச்சி அடையாது, நமக்கு வந்து இந்த கட்சி வளராது, seeman என்ன பண்ண போகிற, நம்ம எவ்வளோ பேரை வந்து சா முழுங்கி ஏப்பம் விட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரி. அதாவது இன்றைக்கி சொல்லுவாங்க, மாப்போசியை வந்து என்ன, மபொசி கட்சி, மபொசி கட்சியை ஒன்றும் இல்லாத செய்தவர்கள் திராவிட கழக திராவிட கட்சிக்காரர்கள் தான். ஆதித்யநாருக்கு ஒரு அமைச்சர் பதவியை கொடுத்து, ஆதித்யநாருக்கு வந்து ஒரு மேலவை உறுப்பினர் சபாநாயகர் பொறுப்பை கொடுத்து அந்த ஆதித்யநாத் கட்சி ஒன்றும் இல்லாத செய்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் தான். இப்படி பல பேரை நம்ம சாப்பிட்டு ஏப்பம் விட்டுருக்கோம். ஆனால் அது மாதிரி இது வந்து சாதாரணமாக ஒரு ரெண்டு தேர்தல் நிற்பார், அதுக்கப்புறம் களத்தில் நிற்க மாட்டார். ஏதோ இப்போ இன்றைக்கி நமக்கு கண்ணுக்கு கண் எதிர்க்க ம அந்த மையம்ன்ட்டு ஒரு கட்சி வந்தது. மையம்ன்ற கட்சியை வந்து சீட்டோ நோட்டோ ஏதோ ஒன்று பதவியாக கொடுத்து பேச்சுவார்த்தை முடித்து கா காலி பண்ணிட்டாங்க. அது மாதிரி இது பத்தோடு பதினொன்றாக seeman இருப்பார், அவரை வந்து காலி பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சாங்க. இல்லை, அவங்க வந்து சென்ற தேர்தலில் வந்து தேர்தலுக்கு அந்த நடைமுறைகளை வகுத்து கொடுப்பதற்காக ஒரு முந்நூற்றம்பது கோடி ரூபாய் கொடுத்து பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தரை வேலைக்கு வச்சுருந்தாங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே செலவு செய்து அந்த தேர்தலை சந்தித்தாங்க. ஆட்சிக்கு வந்துட்டாங்க. ஆட்சிக்கு வந்தாலும் கூட கடைசியாக பிரசாந்த் கிஷோர் சொல்லிட்டு போனது, உங்களுக்கு மிகப்பெரிய எதிரியாக எதிர்கட்சியாக நாம் தமிழர் கட்சி தான் நாளைக்கு வந்து நிற்கும், உங்களுக்கு எதிரியாக அவர்கள் தான் வந்து நிற்பார்கள்னு சொன்னாங்க. இப்போ நாங்கள் நிற்கிறோம், ஒன்றுமே இல்லாத ஒரு கிராமத்திலிருந்து வந்த ஒரு இளைஞன் இங்கே வந்து ஒரு கட்சியை தொடங்கி அந்த கட்சியை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து எடுத்து இன்றைக்கி வந்து அங்கீகாரம் பெறுகின்ற கட்சியாக மாற்றி அமைச்சிட்டாரு. அப்போ இவர்களுக்கு வயித்தெரிச்சல் இன்னும் அதிகமாக போகுது. ஆரம்பத்தில் நம்மளை பேசுறது நம்ம பேர பேரை சொல்ல மாட்டாங்க, ஒரு கட்சி ஒரு கட்சின்பாங்க, ஒரு தலைவர்பாங்க. அதுக்கப்புறம் அதே சுபவியே ஒரு கட்டத்தில் சொன்னார், அந்த இதற்கு மேல் நாம் விடக்கூடாது, நாம் நம் வெளிப்படையாக சொல்லியாக வேண்டும் அப்படின்னு அண்ணன் பேரையும் கட்சி பேரையும் சொல்லி பேச ஆரம்பித்தார். இன்றைக்கு நம்ம கட்சியை நம்ம கட்சி பேரையும் சொல்லாமல் அண்ணன் பேரையும் சொல்லாமல் தவிர்க்கணும் அப்படின்னு நின்ன அதே சுபவீ இன்றைக்கு அவர் பேசிய அந்த அந்த ஒரு மணி நேர பேச்சுக்குள்ள குறைந்தபட்சம் நூற்றி ஐம்பது பேர் தடத்துக்கு மேலே seeman அவர்கள் seeman அவர்கள்னு சொல்லியிருக்காரு. அப்போ தவிர்க்க முடியாமல் seeman என்கின்ற பெயரை உச்சரிக்க வேண்டும், உச்சரித்து தான் ஆக வேண்டும் என்ற ஒரு நிலைமையை அண்ணன் seeman உருவாக்கிட்டார். அது அவர்களுக்கு வந்து அந்த இந்த கட்சியின் மீது எரிச்சலாக வருது. எங்கே இந்த திராவிடத்தை திராவிடத்தை ஒழித்தே கட்டுவேன்ட்டு இது வரைக்கும் எந்த அரசியல்வாதியும் இந்த மண்ணில் பேசுனதில்லை அண்ணன் செந்தமிழன் சீமானை தவிர. அதுதான் அவர்களுக்கு அச்சமாக இருக்குது. வேற என்ன இருக்குது?
இல்ல இது அதிகபட்ச உச்சகட்டமா என்ன பண்ணிருக்காங்கன்னா, முடிந்து போச்சு, வழக்கே இல்லாத நிலைமையில இருக்கும் விஜயலட்சுமி விஷயத்தையும் இவர்கள் வந்து கையில் எடுத்து திருப்பி அதையும் பேசுறாங்க. இது எந்த அளவுக்கு நியாயமான ஒரு கருத்தியல் மோதலா இருக்கு?
அதாவது அவர்கள் தங்களை வந்து நியாயமானவர்கள், பகுத்தறிவாதிகள், நாங்கள் வந்து படிப்பாளர்கள், பண்பாளர்கள் என்றெல்லாம் பேசிக்கொள்வார்களே தவிர அவர்கள் ஆழ் மனதில் இருப்பது இந்த குப்பை தான் என்பதை வெளிப்படுத்திட்டாங்க. இந்த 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 கீழ்த்தரமான குப்பை தான் அவர்களுடைய ஆழ் மனதில் இருக்குது. அதை தான் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒன்றுமே இல்லாத விஜயலட்சுமி பிரச்சனையை வந்து பேசி, இது வந்து அந்த கட்சியினுடைய பாரம்பரியமான, அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாரம்பரியமான பண்பாடு. அந்த பண்பாடு இன்னைக்கு வந்து ஒரு பக்கத்தில் அதே அதே கட்சியில் உள்ள இந்த சைதை சாதிக்க சாதி சைதையில் ஒரு ஒரு இஸ்லாமிய தம்பி ஒருத்தர் இருப்பார். அவர் பேசுகிற பேச்சும் பெண்களை இழிவுபடுத்துறதோ அவர் கொச்சைப்படுத்துறதோ, இதே வந்து ஐயா இப்போ இன்னைக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் அவர் பேசுகிற பேச்சு ஒரு மேடை மேடையில் நெளிய த தகுகின்ற அளவுக்கான மே பார்வையாளர்கள் நெளிஞ்சி நெளிகிற அளவுக்கான ஒரு பேச்சு. இது வந்து உங்களுக்கு தெரியாது. நாங்கள் இந்த வெற்றி கொண்டான், தீப்பொறி ஆறுமுகம் இப்படிப்பட்டவர்களோட பேச்செல்லாம் கேட்டிருக்கோம். மேடையில் அவ்வளோ அருவருப்பாக இருக்கும் அந்த பேச்சுகள், அவ்வளோ அவ்வளோ ஆபாசமாக இருக்கும். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உண்மை முகம். இதில் வந்து ஒரு ஒரு போலியான ஒரு முகத்தை காட்டுறதுக்கு, ஒரு இலக்கிய முகத்தை காட்டுறதுக்கு, ஒரு அறிவாளி முகத்தை காட்டுறதுக்கான முகங்கள் தான் இந்த ஐயா சுபவீ போன்றவருடைய முகம். ஆனால் அவருக்கும் இந்த அழுக்கு தான் உள்ளே இருக்குதுன்றதை இப்போ வெளிப்படுத்தியிருக்காரு. அவ்வளோதான். இந்த இந்த அடிமனதில் அவ அவருக்குள்ள அழுக்கை வெளிப்படுத்தியிருக்காரு. இவ்வளோ அவ்வளவுதான் சுபவீ, அவ்வளோதான். இதில் ஒன்றும் இல்லை. பகுத்தறிவாதி, அறிவாளி, இலக்கியவாதி, படுப்ப பண்பாளர் இல்லை, நான் இதுதான் என்னுடைய முகம் அப்படி என்பதை இப்போ வெளிக்காட்டியிருக்காரு. அவ்வளோதான்.
இப்போ அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, அண்ணன் வந்து ஒரு சமூக பேரை யூஸ் பண்ணியிருக்காரு, பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. சண்டாளன் அப்படிங்கிற வார்த்தையை வந்து அதிகமா பயன்படுத்தியிருக்காங்க. அது ஒரு இழிவான சொல்லா பயன்படுத்தி அதை வந்து வெளிக்கொண்டு வராங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நேற்று நடந்த செய்தியாளர் சந்திப்பில அண்ணன் வந்து அதுக்கான நிறைய விளக்கங்கள் கொடுத்திருக்காரு. ஆனா வந்து இது சம்பந்தமா எதுவும் அவங்க வந்து பேசவே இல்லையே, என்ன காரணம்?
இல்லை, அது பேச மாட்டாங்களே. இப்போ அவங்க தலைவர் அவர் அவர் நான் வந்து கலைஞரை தலைவராக ஏற்றுக்கொண்டேன், அவங்க தலைவரே இருக்கட்டும், அவங்க தலைவரே பத்து பாஞ்சு முறை அந்த சண்டாளன் என்ற பெயரை பயன்படுத்தி சொல்லை, அந்த சண்டாளன் என்கிற சொல்லை பயன்படுத்தியிருக்காரு அப்படின்றது வெளிப்படையாக தெரியுது. அதுக்கான ஆதாரங்கள் இருக்குது. சங்க இலக்கிய பாடல்கள் இருக்குது, திருப்புகழில் இருக்குது, எல்லாத்துலேயும் அந்த சண்டாளன் என்ற சொல் இருக்குது. சண்டாளன் என்ற சொல் மக்கள் மத்தியில் எப்படி பரவி இருக்குன்னா, ஒரு குற்றக்கேடரை, ஒரு ஒரு தீ செயல் செய்பவரை பார்த்தோன்னே அவன் சண்டாளம்பா அப்படின்னு சொல்கிறது மக்கள்கிட்ட உள்ள நடைமுறையில் இருக்கிறது. இது வந்து ஒரு ஒரு சாதியை குறிக்குது அப்படின்றது பொதுவாகவே யாருக்குமே தெரியாது. எங்கே தெரியும், எந்த பகுதியிலும் சண்டாளர் என்ற ஒரு சாதி பிரிவினர் வாழ்கிறார்களா என்பது கூட இன்றைக்கும் கேள்விக்குறிதான். எந்த இந்த பகுதியில் இவர்கள்லாம் சண்டாளர்கள் நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது. சண்டாளர்கள் என்ற ஒரு சாதி பிரிவு இருக்கிறதா சொல்றாங்க, தெரியாது. அது இப்போ தெரிஞ்சுது, தெரிஞ்ச பிறகு நம்ம அதை நிறுத்திக்க போகிறோம், அந்த சொல்லை பயன்படுத்த போகிறோம். ஆனால் நடைமுறையில் நாம் பேசிக்கிட்டு இருந்த அந்த சொல் வழக்கு இருக்குல்ல, அந்த சொல் வழக்கின் வழியாக சில நேரங்கள் அந்த சொல்லு கூட வந்து விழலாம், திரும்ப கூட வந்து விழலாம். உங்கள் தலைவர் எப்படி பயன்படுத்தினாரோ அது போல தான் நாங்களும் பயன்படுத்தியிருக்கோம், அவ்வளோதான். அதுவும் நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று பயன்படுத்தலை, அந்த பாடலில் அந்த சொல் இருக்கு, அந்த பாடலை நாங்கள் ஏற்றலை, அந்த பாடலை நாங்கள் பாடல, திரும்ப பாடணும், அவ்வளோதான். இது மாதிரி ஒரு பாடல் இருக்குன்னு அவர் மேடையில் எடுத்து சொன்னார் துரைமுருகன். அதுவும் துரைமுருகன் என்று சொல்ல அவங்க கட்சியில் வந்து ஒரு துரைமுருகன் ஒருத்தர் இருக்காரு, அந்த பேரை சொல்லக்கூடாதுன்றதுக்காக சாட்டை துரை சாட்டை துரை அதில் அவரை பா பாதி பேரை கட் பண்ணி சொல்கிறாரு. நான் வந்து பொய்யே சொல்ல மாட்டேன், நான் பொய் சொல்ல மாட்டேன், நான் பொய் பேசுவதற்கான சீமானா அப்படின்னு சொல்லிட்டு சாட்டை துரைமுருகன் பாடம் தான் சொல்ல. சாட்டை துரைமுருகன் மேடையில் போனார், யாரோ பாடம் திரும்ப பாடினார், அவ்வளோதானே. அதை சொல்லணும்ல நீங்கள்.
இந்த சமூகத்தினர் யாருமே வந்து இதுக்கான வழக்கு தொடுக்காத நிலையில திமுக சார்ந்த திராவிட கட்சிகள் சார்ந்தவங்க மட்டுமே இதுக்கான வழக்குகளையும் இதுக்கான எதிர்ப்பு விடைகளை ஆட்டிட்டு இருக்காங்க. இது என்ன காரணமா இருக்கும்?
நாம் தமிழ் கட்சி எப்படியாவது அழித்து, அது சுபவீ சொன்னார், அவர் வாயிலிருந்து வந்தது இல்லை ஒரு வார்த்தை, இந்த கட்சியை அழித்தே ஆக வேண்டும், சீமானை அழித்தே ஆக வேண்டும், நாம் தமிழ் கட்சி அழித்தே ஆக வேண்டும் சொன்னார்ல, அந்த நாம் தமிழ் கட்சியை அழித்தே ஆக வேண்டும், சீமானை அழித்தே ஆக வேண்டும் என்ற அந்த துணியில வர்றது தான் இது. அது வந்து இது நீங்கள் அழிக்கிறதுக்கு நாங்கள் அண்ணன் சொல்லுவார்ல மேடையில், நாங்கள் ம இது மடக்கி வைக்க மூளையில் மடக்கி வைக்கிறதுக்கு நாங்கள் கொடை இல்லை, தான் நாம் தமிழ் கட்சி புலி படை. அதனால் வந்து இவ இவர்கள் நினைக்கிற மாதிரிலாங்க ஒத்த பைசா ச இந்த தேர்தலில் நாங்கள் மொத்தமே இந்த நாடாளுமன்ற இந்த விக்கிரவாண்டி தேர்தலுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருப்போம், மிஞ்சி போனால் ஒரு ஆறு லட்ச ரூபா ஏழு லட்ச ரூபா செலவு பண்ணியிருப்போம். மற்றபடி எல்லாம் தம்பிங்க விடுப்பு எடுத்துக்கொண்டு அவருடைய வருமானத்தை இழந்து சொந்த காசை செலவு பண்ணி ஒரு மண்டபத்தில் கொசுக்கடியிலையும் பாயிலையும் வந்து படுத்திருந்து ஒரு களமாடி ஒரு மாற்று அரசியலை உருவாக்க வேண்டும் என்று உழைக்கக்கூடிய ஆற்றல் உள்ள தம்பிகள் எந்த கட்சியிலையும் கிடையாது. நாம் தமிழ் கட்சியில் இருக்குது. அவன் இந்த இந்த தேசத்தை மாற்றி அமைக்க வேண்டும், அவனுக்கான அரசியல் செய்ய வந்தவன் இல்லை அவன். அவன் தன்னுடைய சந்ததிகளுக்கு, வருங்கால சந்ததிகளுக்கு ஒரு நல்ல தேசத்தை கொடுத்து விட்டு போகணும் அப்படின்ற அந்த உணர்வோட வந்த தம்பிகள். இவங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம் இல்லை நாம் தமிழர் கட்சி, கொள்கைக்கு கொள்கைக்காக உழைக்கக்கூடிய கட்சி. இங்கே பிழைக்க வந்தவர்களில் இந்த தேசத்தை மாற்றி அமைப்பதற்காக உழைக்க வந்த தம்பிகள் தான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறாங்க. இவங்க நினைக்கிற மாதிரி நாங்கள் கிள்ளுக்கீரைகள் இல்லை, எங்களை அவ்வளோ சாதாரணமாக நீங்கள் நினைக்கிற மாதிரி நடக்காது ஐயா சுபவீ அவர்களே, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நடக்காது, அப்படிலாம் அழிச்சிட முடியாது எங்களை.
இது இன்னும் வார்த்தை குறிப்பிட்டார், டெபாசிட் வாங்காத கட்சி அப்படிங்கிறத சில இடங்கள்ல குறிப்பிட்டாரு. அதே போல நேற்று வெளியான தேர்தல் முடிவுகள்ல வந்து நாம் தமிழ் கட்சி பத்தாயிரம் வாக்குகள் பெற்றிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? மக்களோட மனநிலை இன்னும் அப்படியே தான் இருக்கா?
இல்லை இல்லை பத்தாயிரம் ப பத்தாயிரத்தி அறநூறு வாக்குக்கு மேலே வாங்கியிருக்கோம் நாங்கள். நாங்கள் ஏற்கனவே எங்கள் எங்களுடைய வாக்கு வந்து அந்த விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து எட்டாயிரம் வாக்கு, எட்டாயிரத்துலேருந்து நாங்கள் பத்தாயிரம் பத்தாயிரத்தி அறநூறாக மேலே வந்திருக்கோம். இன்னும் சரியான முடிவுகள் வரும்போது அது இன்னும் கொஞ்சம் கூட உயரலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்கு வாங்கியிருக்கோம். நான் சொன்னேன் இல்லையா, வெறும் நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி தம்பிகளுடைய க சொந்த காசை போட்டு உழைப்பை செலுத்தி ஓட்டுக்கு ஒரு பைசா கொடுக்காமல், சாதிய பின்புலம் இல்லாமல், எது எது ஒன்றும் இல்லாமல், அரசியல் பின்புலம் இல்லாமல், அதிகாரம் இல்லாமல் இந்த வாக்கை நாங்கள் வாங்கியிருக்கிறோம். நாங்கள் டெபாசிட் வாங்கலை, டெபாசிட் வாங்கலாம். டெபாசிட்டை பற்றி அண்ணன் சீமானும் நாம் தமிழ் கட்சி தம்பிகளும் தான் ப கவலை பண்ணோம். டெபாசிட் வாங்குறோமா வாங்கலை, எங்களுடைய இலக்கு வேற, எங்களுடைய எங்களுடைய நோக்கம் வேற. எங்களுடைய நோக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்குது. எங்கள் இலக்கு அருகாமையில் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த இலக்கை நாங்கள் பெறுவோம். நாம் தமிழர் கட்சியை பற்றி உங்களுக்கு என்ன அவ்வளோ கவலை, டெபாசிட் வாங்கலை, டெபாசிட் வாங்கலை, டெபாசிட் வாங்கலைன்ட்டு எல்லா நேரங்களையும் டெபாசிட் அவர் வந்து சொல்லும்போது ஒன்று சொல்கிறாரு, இவர்கள் போட்டியிட்ட தேர்தலெல்லாம் தோற்று போனவர்கள், தலைவர் போட்டியிட்ட தேர்தலெல்லாம் வெற்றி பெற்றவர். யாரோட வெற்றி பெற்றீங்க? எத்தனை பேரை வச்சுன்னு வெற்றி பெற்றீங்க? திராவிட முன்னேற்ற கழகம் ஒரே ஒரு தேர்தலில் தனிச்சு நின்னுது, வாக்கு வாங்குச்சு. சொல்ல முடியுமா? ஆணித்தரமாக சொல்கிறாரு சுபவீ பாண்டியன். நான் சொல்கிறேன், அந்த அம்மையார் நின்னாங்களே, தனிச்சு நின்னாங்களே, முப்பத்தி ஏழு இடங்களுக்கு மேலே நாடாளுமன்ற தொகுதியில் வாங்கினாங்களே. சேலத்தில் நின்று மேடையில் ஏறி பேசும்போது நான் நான் பார்க்குறேன் தூ என் கண்ணுக்கு எதிரிகளே தென்படவில்லை அப்படின்னு பேசினாங்களே. அந்த மாதிரி பேசுறதுக்கு உங்கள் தலைவர் இப்போ இருக்கிறார் ஐயா ஸ்டாலின் அவர்கள், அவர்களால் பேச முடியுமா சொல்லுங்கள்? கூட்டணி இல்லாமல் நாங்கள் நின்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்கள் சொல்கிறோம், இப்போ சொல்கிறோம், அண்ணன் சொல்கிறாரு, யாரு கூடயும் கூட்டணி இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நாங்கள் சந்திக்கிறோம். ஒரு ஆண் மகனாக சொல்கிறாரு, ஆண்மையோட சொல்கிறாரு, வீரத்தோட சொல்கிறாரு. நீங்கள் சொல்ல சொல்லுங்கள், உங்கள் அவங்க தலைவரை சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனியாக நிற்போம், திராவிட முன்னேற்ற கழகம் தனித்து நின்று இந்த தொகுதியை பெற்றுக்காட்டும் அப்படின்னு சொல்லுங்கள். அப்போ நீங்கள் எத்தனை தொகுதியில் டெபாசிட் வாங்குறீங்கன்னு நாங்கள் பார்க்குறோம்.
மாதிரியான வழக்குகளையும் வந்து நாம் தமிழ் கட்சி எப்படி சந்திக்குது, எதிர்வினை என்ன ஆற்ற போகுதுன்னு நினைக்கிறீங்க?
சட்டம் என்ன உரிமைகள் வா வழங்கி இருக்கிறதோ, இந்த மக்களுக்கு என்ன உரிமைகள் வாங்கியதோ அதன் அடிப்படையில் நீங்கள் இவர்கள் வழக்கு போட்டால் நீதிமன்றத்தில் சட்டத்தின் முன்பாக நிறுத்தி அந்த சட்டத்தின் சட்டத்தின் வாயிலாக நாங்கள் வெளியில் வருவோம். இவர்களுக்கு கொடுங்கோல், அரசாட்சி இல்லை, இவங்க வந்து ஆணையிட முடியாது எங்களை. சட்டம் ஒரு உரிமைகளை வழங்கியிருக்கு. அண்ணா எத்தனை முறை சிறைக்கு போயிருக்காரு? ஐந்து முறை. இது அவங்க சொல்கிறாருல, எங்கள் ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தவர் கருணாநிதின்ட்டு. எங்கள் அண்ணா ஐந்து முறை சிறை சென்றவர். இருக்கட்டும், எத்தனை பேர் போயிருக்காங்க? காமராஜருக்கு அடுத்து, கக்கனுக்கு அடுத்து, அந்த தியாகிகளுக்கு அடுத்து எங்கள் அண்ணன் போயிருக்க ஐந்து முறை சிறை போயிருக்காரு. அதனால் அந்த கொள்கையிலேருந்து நழுவி போகல.
சிறையை அவர் ஒன்றும் சிதைக்கலை. இவர்கள் போடுகின்ற சட்டத்தை சட்டத்தின் வாயிலாக எதிர்ப்போம். சட்ட எத்தனை பேர் இந்த அரச ஒடுக்குமுறை சந்திச்சுட்டு இந்த அரசியல் களத்தில் நிற்கிறாங்க. எங்களுக்கு இன்னும் வழிகாட்டியாக வந்து எல்லாம் ஐயா நல்லக்கண்ணு இருக்காருல்ல, எத்தனை பேர் இருக்காங்க எங்களுக்கு வழிகாட்டியா? இவர்கள் தான் சொல்கிறாங்கல்ல, மேடைக்கு மேடை சொல்கிறாங்க இல்லையா, இது வந்து பெரியார் மண், அண்ணா மண், கலைஞர் மண்ணுன்னு சொல்கிறாங்களே. இந்த மண்ணை அந்த அந்த பெயரை நிலைநிறுத்தணுன்றதுக்காக தான் இதை பண்ணுறாங்க. எங்கே பார்த்தாலும் பெரியாருடைய நூலகம், பெரியாரோட சமத்துவபுரம், பெரியார் அண்ணாவுடைய சாலை, அண்ணாவுடைய கட்டிடம், கலைஞர். இப்போ வந்து கலைஞர் அது இரநூத்தி முப்பது நாலு தொகுதியிலும் கலைஞருக்கு சிலை வைக்க போகிறோன்றாங்க. எல்லாம் பண்ணுறாங்க. கலைஞர் கலைஞர் மயமாக்கப்படுதான். ஆனால் இந்த மண்ணை உருவாக்கியதற்கு, இந்த நாட்டை, இந்த தேசத்தை உருவாக்கியதற்கு, இந்த விடுதலை வேள்விக்காக போராடிய யார் ஒருத்தருக்கும் இவ்வளோ முக்கியத்துவம் இந்த மண்ணில் இல்லை. வஉசிக்கு இல்லை, மருது பாண்டியர்களுக்கு இல்லை, குயிலி நாச்சியாருக்கு இல்லை, வேலு நாச்சியாருக்கு இல்லை, க பூலித்தேவனுக்கு இல்லை, தீரன் சின்னமலைக்கு இல்லை. அவங்க அவங்களுக்கு ஒவ்வொரு இந்தப்பா அந்த கொங்கு மண்டலத்தில் இவ்வளோ வாக்கு வருமா, அந்த தீரன் சின்னமலைக்கு ஒரு மணிமண்டபம், ஒரு பத்து பத்து லட்ச ரூபா ஒரு மணிமண்டபம். இந்த பக்கம் சிவகங்கையில் இவங்களுக்கு ஓட்டு வேணுமா, அந்த பக்கம் சின்ன மருது பெரிய மருதுக்கு மருது பாண்டியர்களுக்கு ஒரு மணிமண்டபம், இப்படி கட்டிடுவாங்க. ஆனால் இவர்களுக்கு இவங்களுடைய அப்பாவுக்கு மட்டும் இவர் என்னமோ இந்த விடுதலைக்காக க க கஷ்டப்பட்டு இந்த தேசத்தை உருவாக்கின மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வந்து அவருக்கு செலவு வைக்கணும், அவருக்கு வந்து பேனாவில் செலவு வைக்கணும், அங்கே அது வைக்கணும், இங்கே வைக்கணும், அண்ணா சாலையில் வந்து எட்டு அடிக்கு செலவு வைக்கணும். பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் திருமணம் கலைஞர் மயம் அப்படின்னு. இது ஒரு நாள் மாறும், மாறும் கண்டிப்பாக. ரஷ்யாவில் வந்து வானுயர லெனின் சிலைலாம் இருந்தது ஒரு காலத்தில். சோவியத் யூனியன் இருக்கும்போது ரஷ்யாவில் வானுயர்ந்த லெனின் சிலைலாம் இருந்தது. இன்றைக்கி ஒரு இடத்துல கூட லெனினுடைய படத்தை கூட பார்க்க முடியாது ரஷ்யாவில். அது மாதிரி கால மாற்றங்கள், யார் ஒருத்தவங்களும் நிரந்தரமானவங்களாம் இல்லை. எத்தனையோ சாம்ராஜ்யங்கள் இந்த மண்ணில் மண்ணோடு மண்ணாக மறைந்து போயிருக்கு. அது மாதிரி வந்து இவர்கள் ஒன்றும் அவங்க அவங்க தலைவர் ஒன்றும் ராஜராஜ சோழன் இல்லை, தஞ்சை பெரிய கோயிலை கட்டி வச்சுட்டு போகல, உலகத்தில் கட்டிடக்கலைக்கு மதிப்பு மிக்க ஒரு அடையாளத்தை விட்டுட்டு போகல. சும்மா இதெல்லாம் இது மாறும், கண்டிப்பாக மாறும்.
நன்றி.